பாட்டி விசாலத்தின் பெயரை முதியோர் இல்லத்தில் பதிவு செய்துவிட்டு வந்த பின்னும் மூன்று நாட்களாக அந்த தகவலை தாயிடம் சொல்ல தயங்கினான் சதீஷ் ஏன் இப்படி பயந்து சாகறீங்க என்று எரிந்து விழுந்தால் அவன் மனைவி சத்யா இல்லை அம்மாவுக்கு இது பெரிய சாக்கா இருக்கும் இதை பாருங்க மாமியாரை பார்த்துக்கலாம் அது என் டியூட்டி ஆனால் மாமியாரோட மாமியாரை பார்த்து கொள்வதெல்லாம் டூ மச் அவன் ஒன்றும் சொல்லாமல் மௌனமாய் இருந்தான் அடுத்த வாரம் அனுப்பணும்னு இப்பவே சொன்னாதான் அவங்களுக்கு பேக் பண்ண டைம் கிடைக்கும் தயாராகவும் முடியும் கிழவி இப்ப கோயிலுக்கு போயிருக்கா அதனால இப்பவே போய் உங்க அம்மாவிடம் சொல்றீங்க நீங்க மனைவியிடம் வழக்கம் போல் தலையாட்டினான் சதீஷ் தயக்கத்துடன் ஹாலில் புத்தகம் படித்துக் கொண்டிருந்த அம்மாவும் சோபாவில் உட்கார்ந்தான் புத்தகத்திலிருந்து பார்வையை எடுத்து மகனை பார்த்தால் ஜானகி அம்மா நான் பாட்டி பேரை முதியோர் இல்லத்தில் பதிவு செஞ்சிருக்கேன் அட்வான்ஸ் கொடுத்துட்டேன் ஜானகியின் கையில் இருந்த புத்தகம் நழுவி கீழே விழுந்தது அதிர்ச்சியுடன் என்னடா சொல்ற என்றார் தர்ம சங்கடத்துடன் தங்கள் அரை கதை அருகில் இந்த சத்யாவை பார்த்தான் சதீஷ் அவ்வளோ தைரியமா பேசுங்கள் என்று சைகை காண்பித்தாள் மேஜை மீது வைத்து அதை பார்த்தபடியே சொன்னான் சதீஷ் இவ்வளவு வருஷமாய் பாட்டியை நாம் பார்த்துக்கிட்டோம் இனிமே பார்த்துக்கிறது கஷ்டமா பாட்டி நல்லாதானே இருக்கா அவங்களை பார்த்துக் கொள்வதில் கஷ்டம் என்னடா இருக்கு அவன் பதில் சொல்லவில்லை தன் கோபத்தை அப்படியே விழுங்கி கொண்டு சொன்னாள் ஜானகி சதீஷ் என் சித்தி குடிமைக்காரின பண்ணு உன்னை பிரசவிக்க அவங்க எங்க வீட்டுக்கு கூட என்னை அனுப்பாம தானே பிரசவம் பார்த்தவங்க அதுக்காகத்தான் அப்பா செத்த அப்புறம் கூட அவர்களை வெளியே அனுப்பாமல் நீயே எத்தனை வருஷம் பாத்துக்கிட்டேமா உன்னோட பிஇ படிப்புக்கு பீஸ் கட்ட தன் கிட்ட இருந்த கடைசி நகையை கூட அவங்க அதுக்காகத்தான் மாசம் மாசம் முதியோர் இல்லத்தில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கட்ட ஒத்துக்கிட்டேமா நாம் இருக்கிறப்ப ஒரு அனாதை மாதிரி அவங்கள ஏண்டா அங்கே சேர்க்கணும் பாட்டிக்கு நாம மட்டும் இல்லையம்மா அத்தை கூட இருக்கா இல்லையா வேணும்னா பெத்த பெண்ணு கூட கொஞ்ச நாள் இருக்கட்டுமே அவன் அவங்களுக்கு ஒரு வேலை சோறு ஒழுங்கா போட மாட்டான் அது தெரிஞ்சுதாம முதியோர் இல்லத்தில் சேர்க்க நாங்கள் முடிவு செஞ்சோம் பொறுமையா இரு என்று தனக்குள் பலமுறை சொல்லிக்கொண்டு கொண்டு மகனை கேட்டாள் ஜானகி பாட்டியால உங்களுக்கு என்னடா தொந்தரவு ஏன் அனுப்ப முடிவு செஞ்சீங்க தங்கள் அறை கதவை பார்த்தான் சதீஷ் உள்ளே போயிருந்தால் சத்யா வேற வழி இல்லாமல் உண்மையை அவன் சொன்னான் பாட்டி இங்க இருக்கிறது சத்யாவுக்கு பிடிக்கலேமா மகனை அறுவருப்புடன் பார்த்தாள் ஜானகி அவளுக்குள் ஏகப்பட்ட பூகம்பம் அடங்க சிறிது நேரம் பிடித்தது பின் உடைந்த குரலில் மகனிடம் சொன்னாள் சதீஷ் நல்ல யோசிதா இது சரியில்லடா நாங்க நல்லா யோசிச்சாச்சுமா மௌனமாக கண்களை மூடி சிறிது நேரம் அமர்ந்திருந்தால் ஜானகி உனக்கு அவங்க கிட்ட சொல்ல கஷ்டமா இருக்கும் எனக்கு தெரியும் பக்குவமாய் நானே அவங்க கிட்ட சொல்லிடுறேமா பதில் ஏதும் சொல்லாமல் ஆழ்ந்த சிந்தனையில் மூழ்கினாள் ஜானகி சிறுவயதிலேயே வயதிலேயே தாயை இருந்த சித்தியிடம் பல கொடுமையில அறிவித்த ஜானகி தன் திருமணத்திற்கு பிறகு மாமியார் விசாலத்திடம் ஒரு தாயையே பார்த்தாள் சூதுவாது தெரியாத நேசிக மட்டுமே தெரிந்த விசாலமும் தன் மருமகளை மகளாகவே பாவித்தாள் ஜானகியின் நாத்தனார் கிரிஜரா தன் தாயைப் போல யதார்த்தமானவளாக இருக்கவில்லை அவள் ஜானகியை பற்றி இல்லாதும் பொல்லாதும் தன் தாயிடம் சொல்வதை பல முறை கேட்டிருக்கிறாள் ஜானகி அப்போதெல்லாம் சும்மா வாயிற்கு வந்தபடி பேசது என்று மகளை விசாலம் அடக்கினாலே தவிர என்றுமே அது பற்றி அவள் மருமகளிடம் விசாரித்தது கூட கிடையாது மகள் மருமகளின் பிசவத்தை தான் ஒருத்தியே பார்த்து கொண்டாள் ஒரு விபத்தில் கணவன் அற்ப ஆயுசில் இறந்து போகும் வரை ஜானகியின் வாழ்வு சந்தோஷமாகவே இருந்தது அண்ணனின் சாவிற்கு வந்த கிரிஜா எங்கே தன் தாயை தன்னுடன் அனுப்பி விடுவாரோ என்று பயந்து பிணத்தை எடுத்த மரகணமே அங்கிருந்து மாயமாகிவிட்டாள் பெரிய சேமிப்பும் சொத்தோ இல்லாத அவர்கள் குடும்பத்திற்கு உதவ உறவினர்கள் யாரும் இருக்கவில்லை நிர்கதியாக நின்ற ஜானகிக்கு அவள் மன உறுதியும் அவளது ருசியான சமையலும் கை அவள் ஒரு கல்லூரிக்கு அருகே மெஸ் ஒன்றை ஆரம்பித்தாள் மாமியாரும் மருமகளும் ஓடாய் உழைத்தனர் சில வருடங்களுக்கு பிறகு விசாலத்தின் முதுமை அவளை உழைக்க ஒத்துழைக்கவில்லை மாமியாரை உட்கார வைத்து ஜானகியை ஒருத்தியே மிசை நடத்தினார் உனக்கு நானும் பாரமாயிருக்கேன் ஜானகி என்று புலம்பினால் விசாலம் சும்மா பாரங்கிறன்னு பெரிய வார்த்தையில சொல்லாதீங்கம்மா என்னை பிறந்த வீட்டுக்கு கூட அனுப்பாம நீங்களே பிரசவம் பார்த்தீங்க அப்போ நீங்க என்னை பாரம் என்று பார்த்தீங்களா ஒரு பிரசவத்தை பார்த்ததை பத்தி பேசுற என் பொண்ணுக்கு மூணு பிரசவம் பார்த்தேன் பெத்த தாயை பார்க்க மாட்டேங்கிறான் விசாலம் என்ன சொன்னாலும் ஜானகிக்கு மாமியாரை ஒரு பாரமாய் தோன்றவில்லை விசாலம் வெட்டலை பாக்கு சாப்பிட்டு கொண்டும் பக்கத்து வீட்டு லட்சுமி பாட்டியிடம் பழங்கதைகளை பேசிக்கொட்டும் உட்கார்ந்து இருக்க சிரமம் சிறிதும் தோன்ற கடுமையை உழைத்து குடும்பத்தை நடத்தினால் ஜானகி சதீஷ் கல்லூரிக்கு போகும் வரை அந்த மெஸ் வருமானம் அவர்களுக்கு போதுமானதாகவே இருந்தது அவை இன்ஜினியரிங் சேர்ந்த பிறகுதான் பற்றாக்குறை ஏற்பட்டது மாமியாரும் மருமகளும் தங்கள் நகைகளை எல்லாம் விற்று சதீஷை படிக்க வைத்தனர் அவன் பிஇ படித்து முடித்து அவனுக்கு ஒரு நல்ல வேலை கிடைத்த போதுதான் மூடினார் பல ஆசிரியர்களும் மாணவர்களும் உண்மையாகவே வருத்தப்பட்டனர் அவ்வளவு ருசியான சமையல் வேற எங்கும் அவர்களுக்கு கிடைக்கவில்லை என்று பின்பு ஜானகி சந்திக்கும் போதெல்லாம் கூறினார் சதீஷுக்கு திருமணம் ஆகும் வரை அவர்கள் குடும்பம் சுமூகமாகவே இருந்தது அவன் மனைவி சத்யா ஒரு வங்கியில் வேலை பார்த்தாள் அவர்களுக்கு ஆரம்பத்திலிருந்தே உரத்த குரலில் தீ போட்டு பேசும் விசாலத்தை பிடிக்கவில்லை வீட்டுக்கு வந்த அவளது எதிர்ப்பு அதே போல பேசியது அவளுக்கு பெருத்த அவமானமாக இருந்தது ஒரு வேலையும் செய்யாமல் ஒரு பைசாவிற்கு பிரயோஜனம் இல்லாமல் தண்டமாக இருக்கும் விசாலத்தை சுத்த நியூசன்ஸ் என்று அவள் சுத்திடம் சொல்லாத நாள் இல்லை ஏதோ ஏதோ ஒரு ஒரு முறை விசாலத்திடம் சத்தியா சொல்ல அந்த வேலையை தானே செய்துவிட்டு தன் மருமகளிடம் சொன்னால் ஜானகி அவங்க காலத்தில் அவங்க வேணுங்கிற அளவு வேலை செஞ்சிருக்காங்க இனிமே உனக்கு ஏதாவது செய்யணும்னு நீ என்கிட்ட சொல்லு நான் செய்கிறேன் இந்த வயசான காலத்தில் அவங்க கிட்ட நாம வேலை வாங்கக்கூடாது அதிலிருந்து ஜானகி இருக்கையில விசாலத்திடம் பேசுவதையே தவிர்த்தால் சத்யா அவர்கள் புதிய வீட்டுக்கும் பக்கத்து வீதியிலிருந்து லட்சுமிபாடி தினமும் விசாலத்திடம் பேச வருவதை நிறுத்தவில்லை அந்த கிளவியை பார்த்தாலும் சத்யாவிற்கு பிடிக்கவில்லை தனக்கு எல்லாம் ஜானகி இல்லாத போது அவள் விசாலத்திடம் முகத்தில் அளித்தார் போல சொல்ல துவங்கினாள் விசாலம் சப்தமாய் பேசுவது வெற்றிலை பாக்கு போடுவது லட்சுமி பாட்டி அவர்கள் வீட்டுக்கு வருவது எல்லாம் ஒரு காலத்தில் நின்று போயின சத்யா இருக்கும் போது தான் இருக்கும் அறையை விட்டு வெளியே வரக்கூட பயந்தால் விசாலம் ஆனாலும் சத்யாவின் வெறுப்பு ஏனோ குறையவில்லை விசாலம் வாய் விட்டு ஒன்றும் சொல்லாவிட்டாலும் ஜானகிக்கு எல்லாம் தெரிந்துதான் இருந்தன ஏதோ ஒரு கைதி போல அடங்கி உடங்கி பயந்து வாழும் தன் மாமியாரை பார்க்க அவளுக்கும் வேதனையாக இருந்தது இன்று சதீஷ் திடீரென்று முதியோர் இல்ல குண்டை போடுகிறான் பிடிக்கவில்லை என்று வெற்று காரணம் சொல்லி நெருங்கிய சொந்த பந்தங்களை இவர்களால் எப்படி உதிரி தள்ள முடிகிறது என்பதுதான் அவளுக்கு விளங்கவில்லை கோவிலில் இருந்து விசாலம் வந்ததும் பாட்டியை சோபாவில் உட்கார வைத்து மெல்லிய குரலில் சிறிது நேரம் பேசினான் சதீஷ் அவள் அடைக்கி வந்த போது பத்து வயது கூடியது போல தளர்ந்திருந்தால் அந்த முகத்தில் தெரிந்த அதிர்ச்சியை தாங்கும் சக்தி ஜானகிக்கு இருக்கவில்லை நிறைய நேரம் பேசாமல் கட்டிலில் பிடித்தது போல உட்கார்ந்திருந்தால் விசாலம் பின்பு மருமகளிடம் சொன்னால் பரவாயில்லை அவன் என்னை நடுத்தே பணம் கொடுத்து ஒரு இடத்தில் தங்கத்தானே வைக்கிறானே என்ன பிரச்சனைனா உன் நிலையிலே இருந்துட்டேனே உன்னை விட்டு பிரியறதுனா மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு கண்களில் பெரிய கண்ணீரை காண்பிக்க விரும்பாமல் முகத்தை அந்த பக்கம் திருப்பி கொண்டாள் ஜானகி அன்று இரவு அவளும் விசாலமும் உறங்கவில்லை முதியோர் இல்ல வாழ்க்கையை எண்ணி விசாலம் பயந்து கொண்டிருந்தாள் என்றால் ஜானகியோர் வேறு பல சிந்தனைகளில் இருந்தாள் மறுநாள் காலை சீக்கிரமாகவே சமையல் வேலை முடித்து வெளியே போன ஜானகி மாலை மகனும் மருமகளும் வருவதற்கு சற்று முன்னதான் வந்தாள் ஏண்டி ஜானு இவ்வளவு நேரம் எங்க போயிட்டேன் நான் என்னென்னவோ நினைச்சு பயந்தே போயிட்டேன் என்ற விசாலத்தை பார்த்து அவள் புன்னகை செய்தாலே ஒளியே பதில் எதுவும் சொல்லவில்லை அந்த இரவு கீழே உட்கார்ந்து தங்கள் இருவருடைய துணிமனைகளையும் சுட்கேசில் அடக்கிய ஜானகி கட்டிலில் உட்கார்ந்த விசாலம் திகைப்புடன் பார்த்தாள் என் துணிமனையே எடுத்து வைக்கிறது சரிதான் உன்னோடதை ஏண்டி ஜானு எடுத்து வைக்கிற உங்களை விட்டுட்டு நான் எப்படிமா தனியா இருப்பேன் சாப்பிட்டால் எனக்கு தொண்டையில் சோறு இறங்கும் இருக்குமா அதனால நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இங்க இருந்து போறோம் என்னடி சொல்ற ஜானு நீயும் என் கூட முதியோர் இல்லத்துக்கு வரையா இல்லமா நாம் முதியோர் போக போறதில்லை நாம பழையபடி மெஸ் ஆரம்பிக்க போகிறோம் நாம் இரண்டு பேரும் அந்த பழைய வீட்டுக்கு போக போகிறோம் விசாலும் அதிர்ச்சியில் இருந்து மேல சிறிது நேரம் தேவைப்பட்டது பின் அவங்க கண்கள் கலங்க சொன்னார் ஜானு என் ராசாத்தி அனாண்டி எனக்காக நீ இந்த பைத்தியக்காரன் செஞ்சிடாத நான் உன்னை விட்டு போய் ரொம்ப நாள் இருக்க மாட்டேன்டி சீக்கிரம் செத்துடுவேன் என்னோட இந்த கொஞ்ச நாள் கஷ்டத்துக்காக நீ இந்த முடிவு எடுத்துடாதடி நீ இதனால் வரைக்கும் எனக்கு செஞ்சதுக்கு நான் ஏழு ஜென்மத்துக்கும் உன் காலில் செருப்பாக இருந்தால் கூட என் கடன் தீர்க்க முடியாதுமா மாமியாரின் காலடியில் வந்து உட்கார்ந்த ஜானகி பாசத்துடன் அவளை பார்த்தாள் உங்களுக்காக நான் இந்த முடிவு எடுத்தேன் யார் சொன்னது அம்மா எனக்கு இப்போ உழைக்க திம்பு இருக்கு அதனாலதான் என்னை கூட வச்சிருக்கா ஒரு நாள் நானும் உங்கள மாதிரி ஓய்ந்து விடுவேன் அப்போ எனக்கு முதியோர் இல்லம் தான் போக வேண்டி வரும் அது புரிந்து இப்போ நான் முடிச்சுக்கிட்டேன் அதான் இந்த முடிவு நல்ல வேலையாக அந்த மெஸ் வீடு இப்போ தான் இருக்கு நான் மெஸ் ஆரம்பிக்க போகிறேன்னு அங்க சொன்னதும் சந்தோஷமா அந்த காலேஜ் வாத்தியாருங்க பசங்க எல்லாம் சேர்ந்து பேசி அட்வான்ஸ் கூட கலெக்ட் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க அம்மா நமக்கு பெரிய துணி இருக்க கூரை வயிற்றுக்கு சோறு இதை தவிர பேர் என்ன வேணும் சொல்லுங்க மீதமாகிற காசை நான் சேர்த்து வைக்க போகிறேன் கடைசி காலத்தில் நான் முதியோர் இல்லம் போக வேண்டி வந்தா கூட என் சொந்த காசிலேயே போய் இருக்க ஆசைப்படுகிறேன் உன்னை எல்லாம் சதீஷ் அப்படி கைவிட மாட்டான் ஜானு அவன் நல்லவன் சுயமாய் முடிவெடுக்கும் செயல்படவும் முடியாதவங்க நல்லவங்களா இருந்தாலும் பிரயோஜனம் இல்லையம்மா தாங்க முடியாத துக்கத்துடன் மருமகளை வெறுத்து பார்த்தால் விசாலம் அம்மா எல்லாத்துக்கும் மேல நாம நம்ம வீட்டில் சுதந்திரமா இருக்கலாம் நீங்க சத்தமாய் பேசலாம் வெட்டில பேக்க போடலாம் லட்சுமி பாட்டியோட மணிக்கணக்கில் பேசலாம் மருமகள் சொல்ல சொல்ல அவளை கட்டி கொண்டு வெகு நேரம் பிறகு வருதால் வார்த்தைகள் இருக்கவில்லை மறுநாள் காலை டாக்ஸிக்கு போன் மகனிடம் தன் முடிவை ஜானகி அவன் எரிமலையாக வெடித்தான் அம்மா உனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சா உனக்கு என்ன இப்ப வேலை பார்க்கிற வயசா நான் இங்க மட்டும் சும்மாவா உட்கார்ந்திருக்கேன் அம்மா நான் அந்த முதியோர் இல்லத்தில் பாட்டிக்காக அட்வான்ஸ் கூட கொடுத்துட்டேன் தங்கள் சூடேஸ்களை எடுத்து டாக்ஸி டிரைவர் கொடுத்துட்டு மகடன் சொன்னார் ஜானகி அது வீணா போகாதுடா அப்படியே வச்சிருக்க சொல்லு முப்பது வருஷம் கழிச்சு நீங்க போறப்ப உபயோகமாகும் திடீர்னு இப்படி கிளம்பினால் எப்படி நான் வேலைக்கு வேற ஆள் கூட ஏற்பாடு செய்யவில்லை என்றால் சத்யா பதில் பேசவில்லை ஜானகி அதிர்ச்சியிலிருந்து மீளாத மகனையும் திகைப்பில் ஆழ்ந்த மருமகளையும் பொருட்படுத்தாமல் தன் மாமியாரை கை தாங்கலை பிடித்தொண்டு அந்த வீட்டை வீட்டை வெளியேறினால் ஜானகி இது உண்மையில் நடந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் இந்த சம்பவம் நடந்தது இந்த கதையை இவ்வளவு நேரம் நீங்க கேட்டுட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நினைக்கிறேன் அப்படி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க புதுசா நம்ம சேனலுக்கு வந்தவங்க சேனலை அந்த நீங்க அந்த பெல் பட்டனை ஆள்னு போட்டா தான் நாங்க போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே வந்து சேர இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் பிடிக்கும் நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு எல்லாம் ஷேர் பண்ணுங்க குறிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ கால் பற்றிய உங்களுக்கு மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க அடுத்து ஒரு நல்ல வீடியோ சந்திக்கலாம் நன்றி நண்பர்களே